Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மதுரை அருகே உள்ள ஊரில் ஸ்வீட் கடை வைத்திருப்பவர் இன்பா என்கிற சூரி. அவர்தான் படத்தின் கதாநாயகன். அவரது ஒரே அக்கா கிரிஜா என்கிற சுவாசிகா. லப்பர் பந்தில் தினேஷ் ஜோடியாக நடித்து கலக்கியிருந்தாரே அவர்தான். அவரது கணவர் கேரக்டரில் பாபா பாஸ்கர் நடித்திருக்கிறார். அவர்களுக்கு திருமணம் ஆகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லாததால் விரக்தியில் இருக்கிறார். தனது உறவினர் வீட்டு விசேஷத்தில் கூட இதன் காரணமாக கலந்து கொள்ளாமல் இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு கரு உருவாகிறது. அதை ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஐஸ்வர்யா லட்சுமி உறுதி செய்கிறார். அந்த ஹாஸ்பிட்டல் போக்குவரத்தின் போது டாக்டர் ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் சூரிக்கும் காதல் ஏற்பட்டு விடுகிறது. கிரிஜா சுவாசிகாவுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த பையன் வளர வளர அவன் மீது பாசத்தை கொட்டி வளர்க்கிறார் தாய்மாமன் சூரி. ஒருவர் இல்லாமல் ஒருவர் இல்லை என்னும் அளவுக்கு பாண்டிங் ஆகிறார்கள் சூரியும் சிறுவன் லட்டுவும். இந்த நிலையில் இன்பா சூரிக்கும் டாக்டர் ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் திருமணம் நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து பையன் மீது இவன் காட்டும் பாசத்தால் சூரி ஐஸ்வர்யா லட்சுமி திருமண வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த இடையூறுகளை சூரி எப்படித்தான் சமாளித்தார்? டாக்டர் மனைவி அதை எப்படி பொறுத்து கொள்கிறாரா இல்லையா? பையன் லட்டுவின் அம்மா சூரியின் அக்கா சுவாசிகா பாசம், ஆத்திரம், அழுகை எல்லாம் காட்டும் கேரக்டரில் கொட்டி தீர்த்து விட்டார். படத்துக்கு சூரிதான் கதை எழுதியிருக்கிறார். ஏனோ தானோ என்று இல்லாமல் திருப்பங்களை அழகாக கொடுத்து கதையில் இன்ட்ரெஸ்டிங் ஏற்படுத்திவிட்டார். சூரி ஹீரோவாக ஒரேடியாக எகிறி உட்கார்ந்து விடவில்லை. விடுதலை, கொட்டுக்காளி, கருடன் என்று படிப்படியாக தனது நடிப்பு கேரியரை உயர்த்தி கொண்டே வந்து இதில் முழுமையான ஹீரோவாக சந்தோஷம், எமோஷ்னல், சோகம், குமுறல், அழுகை என்று எல்லா விதமான முகபாவனையிலும் பரிமளிக்கிறார். நன்றாக நடிக்க தெரிந்த சூரி என்ன கேரக்டர் கொடுத்தாலும் பீத்து உதறுவார் என்று இதில் நிரூபித்துவிட்டார். படத்தின் முதல் பாதி சில விஷயங்கள் ஓப்பன் ஆவது, கலகலப்பு என்று கலகலவென்று போகிறது. ஆனால் இரண்டாம் பாதியில் சோகத்தை அதிகம் பிழிந்து விட்டார் கதையிலும் தனது நடிப்பிலும் சூரி. இவர்கள் தவிர ராஜ்கிரண், விஜய் சந்திரசேகர் அற்புதமான நடிப்பு. கீதா கைலாசம், பாலசரவணனும் நன்றாக நடித்திருக்கிறார்கள். சிறுவன் லட்டுவாக வரும் பிரகீத் சிவன் சுட்டித்தனமான நடிப்பு.
விலங்கு வெப்சீரியஸில் நல்ல பெயர் வாங்கிய டைரக்டர் பிரசாந்த் பாண்டியன் இதில் அந்த பெயரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். விமல் கேமியோ கேரக்டரில் உணர்வுபூர்வமாக நடித்திருக்கிறார். ஹேஷாம் அப்துல் வகாபின் இசை ஓகே. தினேஷ் புருஷோத்தமனின் ஒளிப்பதிவும் நன்றாக உள்ளது. ஹீரோ சூரி தைரியமாக அடுத்து ஹீரோவாக நடிப்பதில் கவனம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.